காலை வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டின் 12ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ செல்வங்களுக்கான பொதுத் தேர்வுகள் முறையே நாளை மற்றும் 5/3/2025 அன்றும் தொடங்க இருக்கின்றன. இந்த நிலையில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பதட்டம் வேண்டாம், தெளிவாக எழுதுங்கள் என்று மாணவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனியாரை மையப்படுத்த வேண்டாம் என்று போராடிய நாம் தனியார் துறையில் இடஒதுக்கீடு கோரி போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம் என விசிக தலைவரும் மக்களவை உறுப்பினருமான தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடையும் என்று பேசியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை அவர்களின் படகுகளுடன் சேர்த்து விடுவிக்க வேண்டும் என கூறி ராமேஸ்வரத்தில் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மீனவர்களின் உரிமையை பறித்து பெரும் அநீதி என்று கச்சத்தீவு விவகாரத்தில் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு மிரட்டினால் பயப்பட நாங்கள் அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமியோ கிடையாது என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கிராமங்களில் குடியிருப்பு பகுதிகளில் முதலைகள் தஞ்சம் அடைகின்றன. இதனை கண்டு பொதுமக்கள் அச்சம் அடைகின்றனர். பெரம்பலூரில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதிமுகவின் முதன்மை செயலாளரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான துரை வைகோ தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது கொடுத்த வாக்குறுதிகளை மோடி அரசு நிறைவேற்ற தவறிவிட்டது என்று துரை வைகோ MP பேசியுள்ளார். +2 பொதுத் தேர்வு நாளை தொடங்கவுள்ள நிலையில் மாணவ மாணவிகளுக்கு அரசியல் தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் தேர்வு எழுதுங்கள் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் மீது அடுத்த கட்ட புகார். எல்லை பாதுகாப்பு படை முன்னாள் வீரர்கள் தீவிரமடைந்துள்ளனர். +2 பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு கவர்னர் RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். எங்களை விட்டு போக வேண்டாம் என OPS கெஞ்சினோம், நீங்களா போனீர்கள், அதற்கு நாங்களா காரணம் என அதிமுக பொதுச் செயலாளர் EPS கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய காளியம்மாள் இன்று முதன்முறையாக செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டார். அப்போது மீனவர்களை கடத்தல்காரர்கள் என கூறுவதா என்று அண்ணாமலைக்கு காளியம்மாள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு தென் மாவட்டங்களில் இருந்து தாம்பரம் வரை இயக்கப்பட்ட பேருந்துகள் மார்ச் 4ஆம் தேதி முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மீனவர்களின் நியாயமான போராட்டத்திற்கு ஒன்றிய அரசு செவி சாய்க்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா MA கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 52% அளவுக்கு அதிகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இத்தகைய குற்றங்களை தடுக்க தவறிய அரசும் காவல்துறைக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், பெண் குழந்தைகள் வாழ தகுதியற்ற நாடாக தமிழகத்தை மாற்றிவிடாதீர்கள் என்று தெரிவித்துள்ளார். சீமான் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்திய நடிகையின் கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை அகற்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
8 மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவு, பொது சுகாதார ஆய்வகம் அமைக்க ரூபாய் 122 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அனல் மின் நிலைய ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திரியாலம் என்ற கிராமத்தின் அருகே மிகவும் சிதிலமடைந்த நிலையில் பயணியர் நிழற்குடை ஒன்று உள்ளதால் அச்சத்தில் பயணிகள் சீரமைக்கப்படுமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசியபோது, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுவிட்டது என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நீட் தேர்வை பற்றிய அச்சத்தால் அரசு பள்ளியில் பயின்ற மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் இதுவரை 2630 கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஜோதிகா, நிமிஷா சஜயன், ஷாலினி பாண்டே ஆகியோர் நடிப்பில் உருவாகி இருக்கிற டப்பா கார்டல் வெப் சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகி இருக்கிறது. பிறந்துவிட்டது ரம்ஜான் மாதம். இந்த ரம்ஜான் நோன்பின் நோக்கம் மற்றவர்களின் பசி கொடுமையை உணர்வதும் அவர்களுக்கு தானம் செய்வதும் தான். இது போன்ற நல்ல சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வோம். பெற்றோருக்கு மரியாதை கொடுங்கள், குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை போதியுங்கள், உறவினர்களுடன் இணைந்து வாழுங்கள், பிறருடைய துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்த போது, தேமுதிகவை பொறுத்தவரையில் தாய்மொழியை காத்து அதேபோல் அனைத்து மொழியையும் காக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்றும், அனைத்து கட்சி கூட்டத்தில் தேமுதிக பங்கேற்கும் என்றும் பிரேமலதா அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவு பற்றிய கப்சா கதைகளை பேசுவதை நிறுத்துங்கள் என்று கவர்னருக்கு அமைச்சர் ரகுபதி வலியுறுத்தியுள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழக அரசு மீது ஆளுநர் RN Ravi கடும் விமர்சனம் செய்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக கூட்டணி உடையும் என கூறிய ஜெயக்குமாரின் ஆசை நிறைவேறாது என்று தெரிவித்துள்ளார். ஐயா வைகுண்ட சாமியின் அவதார நாளான செவ்வாய்க்கிழமை மார்ச் 4ஆம் தேதியன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு இருக்கும் அதிகாரம் ஏன் தமிழ்நாட்டிற்கு இருக்காது? அதிகாரத்தில் இருந்து கொண்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று கூறுபவர்கள் கோழைகள் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கடலூரில் திருமணமான 25 நாட்களில் கணவருக்கு கூல்ட்ரிங்க்ஸில் விஷம் கலந்து கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளனர். விஜய்க்கு நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைக்க விரும்புவோர் எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். சுங்கச்சாவடியில் அதிக கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினர் போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
சென்னை ஐஐடியில் வேலை, பொறியியல் பட்டதாரிகளுக்கு வாய்ப்பு. சென்னை ஐஐடி JRF பணிகளுக்கு தகுதியானவர்களிடமிருந்து வரும் 3ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் பெயர் JRF, காலி இடங்கள் 4, சம்பளம் மாதம் ரூபாய் 37,000 பிளஸ் HRA என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முக்கிய நகரங்கள் முதல் ஒரு சில கிராமங்கள் வரை கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருவதை தடுக்கும் பொருட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜ் சதுர்வேதி உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் கண்காணித்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சினிமா பாணியில் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீசாரால் கஞ்சா கும்பல் வசமாக சிக்கினர். சிறுமுகை மேட்டுப்பாளையத்தில் வனவிலங்குகளின் தாகம் தணிக்க தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணி தீவிரமடைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானபுரம் அருகே உள்ள சிறுபனையூர் தக்கா கிராமத்தில் வசித்து வருபவர் சையத் பக்ஷி மனைவி காதர்பி. இவர் இறந்துவிட்டதாக தாசில்தார் சான்று கொடுத்ததால் உயிருடன் வந்து மூதாட்டி தர்ணா செய்துள்ளார். அரியலூர் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பயணியிடம் ரயில்வே பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட சோதனையில் கணக்கில் காட்டப்படாத ரூபாய் 77,11,000 ஹவாலா பணத்தை பறிமுதல் செய்தனர். இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாங்காங்கிலிருந்து ஏர் ஏசியா விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்த பயணிகளை வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்பொழுது சந்தேகத்திற்கிடமான வகையில் இருந்த ஒரு பெண் பயணியை தனியாக அழைத்து சோதனை செய்ததில் அவர் உடைமையில் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்ததை கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து 1663 கிராம் எடையுள்ள கஞ்சாவை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வத்தலகுண்டு அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன் OPS அணியில் இணைந்ததைத் தொடர்ந்து அவர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கத்தப்பட்டி பகுதியில் காங்கிரஸ் நிர்வாகி இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்ள வந்த சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் மும்மொழி கொள்கையை ஏற்றால் வடநாட்டிலிருந்து இந்திய ஆசிரியர்கள் வருவார்கள் என்று தெரிவித்துள்ளார். சீமான் எங்களுக்கு தூசு மாதிரி, அவர் ஒரு பிரச்சனையே கிடையாது என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரர்களை தண்டிப்பதில் மோடி அரசு உறுதியாக உள்ளது என்று அமித் ஷா தெரிவித்துள்ளார். வெவ்வேறு மாநிலங்களில் ஒரே மாதிரியான வாக்காளர் அடையாள எண் உடையவர்கள் போலி வாக்காளர்கள் அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பாக செபி முன்னாள் தலைவர் மாதவிபுரி உள்ளிட்ட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய மும்பை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே திருமணம் செய்ய மறுத்த காதலனை தேநீரில் எலி மருந்து கலந்து கொடுத்து கொலை செய்ய முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயசூர்யா என்ற இளைஞரும் ரம்யா என்ற பெண்ணும் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் உடனடியாக திருமணம் செய்து கொள்ள ஜெயசூர்யா மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ரம்யா ஜெயசூர்யாவுக்கு தேநீரில் எலி மருந்து கலந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜெயசூர்யா பெற்றோர்கள் வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்து போலீசில் புகார் அளித்துள்ளனர். மேற்கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொள்கின்றனர். மத்திய அரசு பாஸ்போர்ட் வழங்குவதற்கான விதிகளில் முக்கிய மாற்றத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறிப்பிட்ட விண்ணப்பதாரர்களுக்கு பிறப்பு சான்றிதழை மட்டுமே பிறந்த தேதிக்கான சரியான ஆதாரமாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருண் சூழலில் தத்தளித்த நியூசிலாந்து இந்தியா அபார வெற்றி பெற்றது.
நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் ஆட்டநாயகன் விருதை வருண் சக்கரவர்த்தி வென்றுள்ளார். சென்னை அணி வீரர்களுடன் ராகுல் திரிபாதி பிறந்தநாளை கொண்டாடினார். தங்கம் விலையில் இன்று மாற்றமில்லை. அதன்படி சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 63,520 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,940 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தென் மாவட்டங்களில் சில இடங்களில் இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.